நேயர்களுக்கு வணக்கம். G M K Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் மூன்றில் அத்தியாயம் பதினான்கு. அன்று கீர்த்தி மருத்துவமனை வர யாஷினி வந்திருந்தாள். நிவேதா அவளின் மாமியாருடன் வந்திருந்த யாஷியை கீர்த்தி அவள் அறைக்கு அழைத்து சென்றிருந்தாள். எப்படி இருக்கீங்க யாஷி குட்டி, நல்லா தூங்குறியா? தூங்குறேன் ஆண்டி, ஆனா என் ஃப்ரெண்டு எங்க? ஏன் அவ வர்றது இல்லையா உன்னை பார்க்க? வரல, வந்தாலும் பேச மாட்டேங்கிறா. தங்கம், உனக்கு அவ வேணுமா இல்ல அம்மா அப்பா தாத்தா பாட்டி அக்கா அண்ணா எல்லாம் வேணுமா? தாத்தா பாட்டி அம்மா அப்பா தான் வேணும். ஆனா டோரா எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, அவ தான் என் கூட இருக்கா. ஆனா அவ தான் இப்ப உன்னை திட்டுறா இல்லையா? நல்ல ஃப்ரெண்டு, திட்ட மாட்டாங்கல்ல? ஆமா ஆண்டி, அவ பாவம் இல்ல, என்னை விட்டா அவளுக்கும் யாரும் இல்ல. இல்லையே, டோராக்கும் அம்மா அப்பா இருக்காங்க. நீ தனியா இருந்த, அதான் உனக்கு துணையா இருக்க சொல்லி அவளை அனுப்பியிருக்காங்க. இப்போ நீ தாத்தா வீட்டுக்கு போக போறேன்னு தெரிஞ்சு அவளை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போக போறாங்க. அப்போ அவ என்னை பார்க்க வர மாட்டாளா? நீ தாத்தா வீட்டுக்கு போனா அவ தனியா தானே இருக்கணும். நீ சமத்தா அங்க போய் படி, அவளும் படிக்கட்டும். ரெண்டு பேரும் பெரிய பொண்ணுங்க ஆனதுக்கு அப்புறம் நானே டோரா வீட்டுக்கு அவளை பார்க்க கூப்பிட்டு போறேன். சரி ஆண்டி. சமத்து, நல்லா சாப்பிட்டு தூங்கி படிக்கணும். உன்னை புது ஸ்கூல் சேர்க்க போறாங்க, தாத்தா வீட்டுக்கு போக போற, ஜாலியா இருக்கும் பாரேன். ஆமா, எங்க பாட்டி எனக்கு நிறைய கதை சொல்றேன்னு சொன்னாங்க. நீ கேட்டு வந்து எனக்கு கதை சொல்வியா? உங்களுக்கும் டோராக்கும் சொல்றேன். இனிமேல் டோராவை நினைக்க கூடாது, சரியா? நீ அவளை நினைச்சா அவ அவங்க வீட்டுல இல்லாம உன்னை பார்க்க வந்துருவா. அவங்க அம்மா பாவம் இல்ல, சோ அவளை பத்தி யோசிக்க கூடாது, சரியா? சரி ஆண்டி. எனக்கு ஊசி போட போறீங்களா? எனக்கு என்ன பிரச்சனை? ஹாஸ்பிட்டல் ஏன் கூப்பிட்டு வந்திருக்காங்க?
டோராவை அவ வீட்டுக்கு நீ அனுப்பி வைக்க மாட்டேன்னு தான் இங்க கூப்பிட்டு வராங்க. நான் சொன்னா நீ கேப்ப தானே? கேட்குறேன் ஆண்டி. டோரா படிக்கட்டும், நானும் இனி நல்லா படிப்பேன். கீர்த்தி அவள் கன்னத்தில் முத்தம் வைக்க அவளும் கீர்த்தி கன்னத்தில் முத்தம் வைத்திருந்தாள். அடுத்த அறையில் அமர்ந்து மகள் பேசியதை கேட்டு நிவேதா அழ அவளின் மாமியார் மரகதமும் அழுதிருந்தார். அவளை நிவேதா அழைத்துச் செல்ல மரகதம் வந்தார் கீர்த்தியுடன் பேச. டாக்டர், என் பேத்திக்கு எப்போ சரியாகும்? அவளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. அவளுக்கு தேவை உங்க அன்பும் அரவணைப்பும் தான். அவ டோராவை நினைக்க கூடாது. அதுக்கு என்ன வழியோ அதை செய்யுங்க போதும். இந்த நிவேதா எதையும் கேட்காம என் பேத்தி வாழ்க்கையை கெடுத்துட்டா. இனி என் பேத்திய அவளை நம்பி விட மாட்டேன். ரொம்ப தப்பு மேடம். உங்க மருமக செய்தது தப்பு தான். ஆனா அதுக்காக நீங்க செய்ய போறேன்னு சொல்றது ரொம்ப பெரிய தப்பு. இதுல அவ தப்பு மட்டும் இல்ல, நீங்களும் தானே பேத்திய பார்க்க வரல. விரல் மீறி நகம் போகும்போதே நறுக்கணும். வளர விட்டது நீங்க தானே. ஏதோ ஒரு அதிருப்தி தானே உங்க மருமக வீட்டை விட்டு வெளியே போக காரணம். அதை நீங்க நினைச்சா சரி பண்ணி இருக்க முடியும் தானே. ஏன் சரி செய்யல? உங்க உரிமைய கடமைய நீங்களும் தான் செய்யல. உங்க மகன் மருமகளை விட்ட மாதிரி பேத்தியையும் விட்டு இப்போ பழி மொத்தமோ அவங்க மேல போடாதீங்க. பெரியவங்க நீங்களே எதையும் எடுத்து செல்லாத போது உங்க அளவுக்கு பக்குவமும் அனுபவமும் இல்லாத நிவேதா மட்டும் என்ன செய்வாங்க? நான் நிவேதாக்கு துணையா பேசல, உங்க கடமைய செய்யுங்கன்னு சொல்றேன். மரகதம் தலைகுனிந்தபடி அமர்ந்திருக்க, பெரியவங்க உங்களுக்கு தான் ஈகோ பெருசு, குழந்தைக்கு அன்பு தான் பெருசு. அவளுக்காகவாவது எல்லாரும் உட்கார்ந்து மனசுல உள்ளதெல்லாம் பேசி சரி பண்ணிடுங்க. அதான் எல்லாருக்கும் நல்லது. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை இருக்கதானே குடும்பம். புரியுது டாக்டர், இனி எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். நீங்க நிவேதா கிட்ட இதை பத்தி கொஞ்சம் பேசினா உதவியா இருக்கும். நான் அவங்களுக்கு எடுத்து சொல்லி இருக்கேன் மேடம். இனி நான் பேச எதுவும் இல்லை. நீங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு நல்ல முடிவெடுங்க. நன்றி மேடம். மரகதம் சொல்லிவிட்டு கிளம்ப கீர்த்தி அவளின் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். இங்கே இனியனும் செழியனும் தூங்காது படுத்திருந்தனர். செழியன் அமைதியில் இருக்க இனியன் கண்களில் கண்ணீர். அசதியில் இருவரும் தூங்கியிருக்க செழியன் தூக்கத்தில் இருந்து பயந்து எழுந்து அமர்ந்திருந்தான். அவன் காதில் சாருவின் குரல் கேட்க, நீ இல்லைனா நான் செத்து போவேன் என்ற அவளின் வார்த்தை தந்த தாக்கம் செழியனை பயத்தில் கண்ணீர் விட செய்திருந்தது. அமைதியாக எழுந்து அறையை விட்டு வெளியே வந்து மாடியில் இருக்கும் ஹாலில் அமர்ந்திருந்தான். கீழே மூவரும் உறங்கியிருந்தனர். இவன் மட்டும் சாருவை நினைத்து அமர்ந்திருந்தான். எதையும் தவறாக எடுத்துக்கொள்வாளோ? நானே அவளுக்கு இதை எடுத்து சொல்லி இருக்க வேண்டுமோ? பாசத்துக்கு ஏங்கி போன அவளை நானும் பிடிக்கவில்லை என சொல்லி காயப்படுத்தி இருக்கக்கூடாது. செழியன் யோசனையில் அமர்ந்திருக்க இனியன் வந்தான். அவனை கண்டதும் செழியன் சட்டென அழுதுவிட, என்னாச்சுடா, இந்நேரம் தூங்காம என்ன பண்ற? பயமா இருக்கு இனி. நான் வேணும்னு எதையும் செய்யலடா. எனக்கு இந்த காதல் உணர்வே இல்லாம போனது என்னோட தப்பா? பாசத்துக்கு ஏங்கி போன அவளை நானும் செத்துருவேன்னு சொன்னால பயமா இருக்கு. நான் அவளையும் அவளோட உணர்வையும் சரியா புரிஞ்சுக்காம. செழியன் மீண்டும் அழ, புரியுதுடா, அழாத செழியா, நாளைக்கு அவளை பார்த்து பேசலாம். அவ நாலு பேரை கொல்ல பிறந்தவ, அவளாவது தற்கொலை பண்றதாவது வாய்ப்பே இல்லை. அந்த வாயாடி ஊரையே வித்துடும். நாளைக்கு வேற ஏதாவது செய்வா பாரு. அவளுக்கு எதுவும் ஆனா காலத்துக்கும் என்னால நிம்மதியா வாழவே முடியாது இனி. அந்த குற்ற உணர்வு என்னையும் கொன்னு போடும். என் வெறுப்பையும் என் விருப்பத்தை மட்டுமே யோசிச்சு சுயநலமா இருந்துட்டேன். டேய் செழியா, என்ன பேசுற? அம்மா அடிக்கடி என்ன சொல்வாங்க? Everything happens for a reason. எல்லாமே ஏதோ ஒரு காரண காரியத்துக்கு வேண்டிதான் நடக்குது. இதோ உன் விருப்பத்தை முதல்ல வச்சு எதிரில் உள்ளவங்க உணர்வுகளை ஒதுக்கக்கூடாதுன்னு பாடம் சொல்ல இது நடந்திருக்கலாம். ரொம்ப யோசிக்காத. எனக்கும் அவ அழுதது, என்ன ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொன்னதையெல்லாம் வருத்தம் தான். அழுக வந்ததுதான். அதுக்காக அவ செய்ததும் சரியில்லை. அவ பாசத்துக்கான ஏக்கத்துக்கு உன்னையும் உன் மனசையும் பலியாக்க முடியாது தானே. நாளைக்கு அவளை நீ காதலிக்க போறேன்னு பேச்சுக்கு வச்சுப்போம். அவ ஏக்கம் அவளோட தனிமையை போக்குறது தான். ஆனா உங்களுக்கு இடையில இருக்க வேண்டிய புரிதல், அன்பு எல்லாம் இருக்கணும் தானே. அது இல்லாம எப்படி இனி வரப்போற நாற்பது ஐம்பது வருஷத்தை வாழ முடியும்? எல்லாம் நல்லதுக்கு தான் நம்புவோம். சரி, எழுந்து வா, தூங்கலாம். நாளைக்கு மேக்ஸ் கிளாஸ் மூணு பீரியட் இருக்கு. தூங்காம விட்டோம் கணக்கம்மா தூங்க வச்சிடும். இனியன் சொல் கேட்டு செழியன் அவனை சமன் செய்திருக்க இருவரும் அறைக்கு வந்து படுத்திருந்தனர். காலையில் உடற்பயிற்சி செய்யக்கூட இருவரும் எழவில்லை. தாமதமாக எழுந்த இனியன் மாடியில் போய் நிற்க சாரு எதிரில் நின்றிருந்தாள். இவனை கண்டதும் முகம் திருப்பி சென்றவளை கண்டு இவன் சிரித்துவிட்டு படியிறங்கி வர செழியன் விவரம் கேட்டு லேசாக சிரித்திருந்தான்.
அன்றைய நாள் பள்ளிக்கு செல்லும் போதும் வரும்போதும் சாருவை பார்த்தும் இனியன் அவளைப் போலவே முகம் திருப்ப, அடுத்த நாள் காலையில் இனியன் அலைபேசிக்கு அவளின் அழைப்பு வர, யாரோ என்ன ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொன்னாங்க. Sorry moms, I miss you. உன் சாரி எனக்கு எதுக்கு? மிஸ் யூவை நீயே வச்சுக்க. ஏன்னா நானும் மிஸ் பண்ணேன். உனக்கு பிரச்சனை அவனோட, என்னையே இதில் கஷ்டப்படுத்துற? யாரோட எனக்கு பிரச்சனை? நான் தான் எதையும் புரிஞ்சுக்காம இப்போ இது காதல் தானான்னு எனக்கே கேள்வியா இருக்கு. என்னோட எதுலேயும் ஒட்டாத ஒருத்தனை எப்படி பிடிச்சதுன்னு யோசிக்கிறேன். என் ஏக்கத்துக்கு அவனை பிடிச்சுக்கிட்டா போதும்னு நினைச்சிருக்கேன். எந்த அன்பும் புரிதலும் இல்லாம ஒருத்தரை சார்ந்து வாழ முடியாது தானே? நீ தெளிவா இருக்க சாரு. அவனும் நேத்து உனக்காக அழுதான் தெரியுமா? இனியன் இரவு நடந்ததை சொல்ல, சாரி, என்னால தானே உங்களுக்கு இதெல்லாம், ரொம்ப சாரி. உங்க அம்மா கூட அழுதாங்க தானே? அதெல்லாம் முடிஞ்சுது, இப்ப எல்லாரும் ஆல்ரைட். நீயும் சந்தோஷமா இரு. எதா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணு. உன் நட்பா உனக்கு முன்னாடி வந்து நிற்பேன். எங்க இன்னைக்கு எக்ஸசைஸ் இல்லையா? மாடிக்கு வரல? அப்பா ஜிம் சேர்த்து விட்டார், அங்க போயிட்டு இருக்கோம். மாடியில எங்களை மாதிரி அழகான பசங்க எக்ஸசைஸ் கூட பண்ண முடியல. கேமரா எடுத்துட்டு வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து இம்ச, கூட லவ் டார்ச்சர் வேற. என்ன செய்ய, அதான் இப்படி சேஃப்டியா. போதும் போதும், ரொம்ப பண்ணாத, காமெடியா இருக்கு. சரி, ஜிம் வந்தாச்சு, டாட்டா. அத்தியாயம் பதினைந்து. மாலை வீட்டின் அழைப்பு மணியை கேட்டு யாழி கதவு திறக்க சாரு நின்றிருந்தாள். வா சாரு என அவள் அழைக்கவும் சாரி என யாழியின் கைகளை பிடித்து கொண்டாள். அதி வேலைக்கு கிளம்பி வந்தவன் அவளை வரவேற்க யாழி அவளுக்கு பாலும் உண்ண தின்பண்டமும் தர, மா எனக்கு செழியன் கூட பேசணும். சத்தம் கேட்டு எட்டி பார்த்திருந்த செழியன் சாருவை கண்டு அவனே மாடியிலிருந்து கீழே வர யாழி சாருவை பார்த்துவிட்டு அவனை அழைக்க அவனும் அவளை வா என அழைத்திருந்தான். சாரி, நமக்குள்ள இந்த காதல் எல்லாம் வேண்டாம், என் ஃப்ரெண்டா இருப்பியா செழியன்? அவள் கேள்வியில் சட்டென அவன் முகம் மலர புன்னகை வர, உனக்கு சிரிக்க தெரியுமா என சாரு மீண்டும் கேட்க செழியன் இன்னும் பெரிய புன்னகையுடன் ஃப்ரெண்ட்ஸ் என கை நீட்டியிருந்தான். அவளும் சிரிப்புடன் கை கொடுக்க அதிக்கும் யாலிக்கும் நிம்மதியாக இருந்தது. சாரி எல்லாருக்கும், நான் தான் புரியாம ஏதோ பேசிட்டேன்.
இருக்கட்டும் சாரு, உன்னோட இந்த பக்குவம் தான் உன் அழகு. எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் உடையாம அதுல இருந்த நல்லதை எடுத்துக்கிட்டு நீ வீட்டுக்கு வந்தது எங்களுக்கு சந்தோஷம். நேத்து நீ இனிமே வரமாட்டேன்னு சொன்னது எங்க எல்லாருக்குமே வருத்தம். எனக்கு செழியன் இனியன் எப்படியோ அப்படித்தான் நீயும். இது உன் வீடு, நீ எப்ப வேணாலும் வரலாம். அதி அவளிடம் எடுத்து சொல்ல, தேங்க்ஸ்பா சாரு சொல்லவும் யாழி அவளின் தலைவருடி இருந்தாள். அதற்குள் அங்கே இனியன் வர விஷயம் அறிந்து அவன் கிண்டல் செய்ய அவளும் பேச செழியன் துணைக்கு வர இருவரையும் சாரு பேசி அடக்க அங்கு வந்த கவி நீண்ட நாளுக்கு பின் வாய்விட்டு சிரித்திருந்தார். அவர்களோடு உரையாடி டியூஷன் செல்ல வேண்டும் என ஓடியிருந்தாள். நேற்று இறுக்கமாக இருந்த வீடும் செழியன் மனமும் இலகுவாக மாற போன புன்னகையும் நிம்மதியும் மீண்டும் வந்திருந்தது. புனேவில் தீப்தியின் அறை. தீப்தி கோபமாக வந்து அவளின் அறையில் அமர்ந்திருந்தாள். அவளின் கோபத்திற்கு காரணமானவன் அலைபேசியில் அவளிடம் மன்னிப்பு கேட்க மறுபுறம் காத்திருக்கிறான். ஆனால் இவளோ எடுப்பேனா என அமர்ந்திருந்தாள். அவனின் பதினெட்டு அழைப்புக்கு பின் அவள் அமைதியாக இருக்க அவனுக்கு இவளே அழைத்தாள். சொல்லு அபி, என்ன? ஹேய் தீபி, கோவமா? ப்ளீஸ், நான் கோபத்துல உனக்கு என்ன தெரியும் தானே, அப்புறம் ஏன்? அதுக்கு அப்படி சொல்ல உனக்கு எப்படி மனசு வந்தது? நான் அப்படிப்பட்ட பொண்ணா அபி? என் கேரக்டர் பத்தி பேச நீ யாரு? உனக்கு என்ன தெரியுமா? நீ என் அத்தை பையன்தான், ஆனா உன் லிமிட் எதுவோ அதுல இரு. உன்னை கல்யாணம் பண்ற எண்ணம் எனக்கு எப்பவும் இருந்ததில்லை. உன் ஆசையை மறந்துரு, அதான் உனக்கு நல்லது. இனிமேல் உன்னை தேடி நான் வரமாட்டேன். ஏன் லிமிட்ல இருக்கணுமா? யாருக்கு வேணும் உன்ன மாதிரி ஒருத்தி? ரொம்ப பண்ணாத சரியா? என்ன பண்ணிட்டேன் உன்னை? என் முறை பொண்ணு தானே நீ? உன் ஒரே முறை பையன் நான் தான். உன்னை தவிர ஒருத்தி என் நெஞ்சில் இதுவரை நினைச்சது கூட இல்லை. உரிமை உள்ள வண்டினா வார்த்தைக்கு சொன்னா கூட உனக்கு கசக்குதா? நீ அந்தஸ்தை தானே பாக்குற? உன் வசதிக்கு நல்லா காசு பணம் உள்ள இடத்துல தானே லவ் பண்ண ஆசைப்படுவ. நீ தாண்டி மாறிட்ட, வலிக்குதுடி. எப்படியோ போ, இனி உன்னை நான் செத்தாலும் பார்க்க வர மாட்டேன். ரொம்ப சந்தோஷம், கிளம்பு. சாக்கடையில கல்ல போட நான் முட்டாள் இல்லை. போதண்டி. அபி அலைபேசியை வைக்கவும் தீபி முகம் மூடி அழுதிருந்தாள். எத்தனை இனிமையாக தொடங்கிய நாள் இது. அதை கெடுக்க வேண்டும் என்றே இறைவன் அபியை அனுப்பி வைத்தான் போல. அழுது முடித்து கீர்த்தியை அழைக்க அவளோ முதல் ஹலோவில் மகளின் குரலை கண்டு கொண்டாள். என்னாச்சுமா, எங்களெல்லாம் தேடுதா? அம்மா ரெண்டு நாள்ல பிரதீஷ் அப்பா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வரேன். ஒன்றும் இல்லை, அழக்கூடாது.
வாங்க. ஆனா நான் அழ காரணம் அபி. இன்னைக்கு அபி ரொம்ப பேசிட்டான். நானும் அவனை திட்டி என் மனசுல நீ இல்லைன்னு சொல்லிட்டேன். அவனும் இனி செத்தாலும் பார்க்க வர மாட்டேன்னு சொல்லிட்டான். தீபி அழுகையை விழுங்கி சொல்ல, சோ சின்ன பசங்களா நீங்க? என்னாச்சு தீபிமா, நடந்தது அப்படியே சொல்லு. இன்னைக்கு சனிக்கிழமை, எந்த வேலையும் இல்லை. அதனால ஃப்ரெண்ட்ஸ் கூட லைப்ரரி போவோம், புக்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் பிளான் போட்டிருந்தோம். கிளம்பி போகிற நேரத்தில் தான் அபி வந்தான். அவன் என்னை பார்க்க வரவும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வரேன்னு சொல்லி வந்தாங்க. அவங்க முன்னாடி என்னை பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ரெட் ரோஸ் வாங்கிட்டு வந்திருந்தான். நான் பூவை வாங்கலை. அவன்கிட்ட முறை பொண்ணு தான், அதுக்காக பார்க்குற நேரம்லாம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பியான்னு கேட்டேன். அவன் உரிமை உள்ளவன் நான் தான், என் பொண்டாட்டி நீ தான் சொன்னான். என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அப்போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு அதில் கோவம். கோவத்தில் உன்னையெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு உன்னை போல ஒருத்தன் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அவன் அதுக்கு வேற யாரும் என் மனசுல இருக்காங்களா, என் அந்தஸ்தை பார்க்குற திமிருன்னெல்லாம் திருப்பி பேசினான். கடைசியா நான் சீன் போடுறேன் நடிக்கிறேன்னு சொன்னான். உன் இஷ்டம் போல இருக்க வேற யாரையும் பாருன்னு சொல்லிட்டு ரூம் வந்துட்டேன். வந்த அப்புறம் கால் பண்ணான். அப்பவும் அதே தான் பேசினான். உன் லிமிட்ல இருன்னு சொன்னதும் கோவத்துல மறுபடியும் என்னை திட்டிட்டு வச்சுட்டான். ஏன் தீபி இப்படியெல்லாம்? அவனுக்கு பக்குவமா சொல்லி இருக்கலாம்ல. ரெண்டு பேருக்கும் பொறுமை கொஞ்சம் கூட இல்லை. சண்டை வராம வேற என்ன ஆகும்? இனி அவன் கூப்பிட்டாலும் நீ பேசாத, நான் நேர்ல வரேன். அம்மா, அவன் கிண்டலுக்கு பேசுறது வேற, ரெட் ரோஸ் கொண்டு வந்துட்டு பொண்டாட்டின்னு சொல்றது வேற. அவனை நான் அப்படி நினைச்சிருந்தா சரி. இது இந்த ஒரு வருஷமா தான் இப்படி பேசுறான். அதான் சொல்லிட்டேன், பிரபா அத்தை என்னவோ சொல்லட்டும், அவன் கிட்ட இருந்து விசிட்டர் கார்டை வாங்கிடுங்க. சரி, நான் பாத்துக்கிறேன். நீ சாப்பிட்டு கொஞ்சம் தூங்கு. ஈவினிங் லைப்ரரி போயிட்டு வா, அழக்கூடாது, சரியா? கீர்த்தி விஷயத்தை பிரகாஷ் காதுகளுக்கு சேர்த்திருக்க அவனோ அபியை அழைக்க அபி பிரகாஷின் அழைப்பை தவிர்த்து கொண்டே இருந்தான். பொறுமை இழந்த பிரகாஷ் பிரபாவிடம் பேச அவரோ அபியிடம் தீபி பேசியதை சொல்லி பிரகாஷை திட்டியிருந்தார். அக்கா, அவனுக்கு விருப்பமே இருந்தாலும் இப்படியா இம்சை பண்ணுவான்? அவனை விட நாலு வயசு சின்ன பொண்ணு, அவ படிக்கிற இடத்துக்கு போய் இதெல்லாம் தேவையா? என்ன பிரகாஷ் பேசுற? அவனுக்கு விசிட்டர் கார்டு கொடுத்ததும் அவன் எதுக்கு விசிட்டர் கார்டு வாங்கினான்னு உனக்கு தெரியாது? அக்கா, அவன் உதவியா இருப்பான்னு கொடுக்க சொன்னேன். ஓ புரியுது, உன் பொண்ணுக்கு எடுபிடி வேலை செய்ய கொடுக்க சொல்லியிருக்க, சரியா? என் பொண்ணு உனக்கும் பொண்ணு மாதிரின்னு நினைச்சேன். வெளியூர் போய் படிக்கிற பொண்ணுக்கு உதவியா இருப்பான்னு கொடுக்க சொன்னேன். அபியும் அக்கறையா கேட்கறான்னு நினைச்சேன். அவளுக்கு எடுபிடியா எல்லாம் யோசிக்கவே இல்லை. விடு. அபி கூட பேசுனியா? அவன் எப்படி இருக்கான்?
உன் பொண்ணு என் மருமகளா வருவான்னு நினைச்சேன். அவளுக்கு அபி மேல அப்படி ஒரு நினைப்பே இல்லையா? என் பையனை சாக்கடைன்னு சொல்லியிருக்கா. எவ்வளவு வாய் கொழுப்பு இருக்கணும். அவ கீர்த்தி ரத்தம் இல்லையா, அப்படியே அவளை போலவே இருக்கா. நீயே உன் பொண்ணை தலையில வச்சு ஆடுப்பா, என்னால முடியாது. உன் பொண்ணு என் பையன்கிட்ட மன்னிப்பு கேட்டா இனி உனக்கும் எனக்கும் உறவு இல்லையா? நான் செத்தாலும் நீ வர வேண்டாம், என் மகனும் உனக்கு எதுக்கும் செய்தி சொல்ல மாட்டான். அக்கா, சின்ன பசங்க சண்டையில நம்ம உறவு எங்க வந்துச்சு? புத்தி கெட்டு போச்சா? யாரு சின்ன பசங்க? என் மகன் அவன் முறை பண்ண பார்க்க போனதும் அவளை பொண்டாட்டின்னு சொன்னதும் அவ்வளோ பெரிய தப்பா? என் பையனுக்கு உன் பொண்ணை தரமாட்டியா? இல்ல அந்த தகுதி இல்லையா? நான் ஒன்றும் இல்லாதவன் தானே என்னையும் என் பையனையும் எடுபுடி மாதிரி வச்சிருக்க. என்ன அக்கா பேசுற? நீயா எதையோ யோசிக்காத. தீபி கல்யாணம் அவளோட விருப்பம், அதை எப்படி நான் பேச முடியும்? அதான் அவளுக்கு என் மகன் சாக்கடை மாதிரி தானே தெரியுறான். அப்புறம் இதுல சொல்ல என்ன இருக்கு? உன் மக என் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வரமாட்டா, அப்புறம் எதுக்கு பேசிக்கிட்டு? நான் வைக்கிறேன். சாக்கடையை பெத்த சாக்கடைக்கும் வேலை இருக்கு. பிரகாஷ் அலைபேசியை வைக்க பிரதீஷ் அவன் முன்னே அமர்ந்திருக்க கீர்த்தி கையில் பைனாப்பிள் ஜூஸுடன் வந்து அமர்ந்தாள். என்னாச்சு பிரகாஷ்? அண்ணி என்ன சொன்னாங்க? கீர்த்தி கேட்கவும் பிரகாஷ் அனைத்தும் சொல்ல பிரதீஷ் எழுந்து அவன் அறைக்கு சென்றிருந்தான். இந்த தீபி ஏன் இப்படி பேசினா? அபி சொன்னா அது அப்படியே நடக்கவா போகுது? அவனை போய் திட்டி சாக்கடன்னு சொல்லி ஏம்மா? அப்போ அபி செய்தது சரியா? அவன் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி பொண்டாட்டின்னு கூப்பிட்டா கோபம் வரும் தானே? அபிக்கே இல்லாத பக்குவம் தீபிக்கு இருக்கணும்னு சொல்றியா பிரகாஷ்? கீர்த்தி, அக்காக்கு மாமா போனதுல இருந்தே அபி மேல அளவில்லாத பாசம். அவளோட ஒரே பிடிப்பு அவன்தான். அவனுக்காக தான் அவ வாழறா. அவன் அழுதா அவளுக்கு வலிக்காதா? அவ அபி வலிய மட்டுமே பார்க்கிறா. அதுக்கு என்ன சொல்ல வர? தீபி கிட்ட பேசி அவன்கிட்ட சாரி கேட்க சொல்லணும். உன் பொண்ணு பேசி பாரு, கேட்டா பார்ப்போம். கீர்த்தி, என்ன சொல்ற? அவன் கேட்பானா பிரகாஷ்? என் பொண்ணுகிட்ட பேசினது தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கேட்பானா? அவன் கேட்டா தீபியும் கேட்பா, இல்லையா அவளையும் கேட்க சொல்லாத. உன் அக்கா கவலை புரியுது, அபிக்கும் வலிதான் புரியுது. அவன் நேசிக்கிற பொண்ணு மனசுல என்ன இருக்குன்னு யோசிக்காம அவன் இஷ்டம் போல பேசினது சரி. படிக்க போன என் பொண்ணுகிட்ட காதல், கல்யாணம், பொண்டாட்டின்னு உறவு, அவ அந்தஸ்து பத்தி பேசுறது எல்லாமே சரிதானே? உன் அக்கா உறவை காட்டி பிளாக்மெயில் பண்றாங்க. நீயும் உன் பொண்ணை எதுவும் கேட்காம அவளை மன்னிப்பு கேட்க சொல்லணும்னு சொல்ற இல்ல?
அப்போ அக்காவையும் அபியையும் நடுத்தருவில் விட சொல்றியா? ஒரு மன்னிப்பு கேட்டா என்ன குறைய போகுது? சரி, இதே சின்ன பொண்ணுன்னு உங்க அக்கா விட்டு தரலாமே. வாதம் பண்ணாதே கீர்த்தி, வாதத்துக்கு முடிவே இருக்காது. நான் வாதம் பண்றேன், நீ விதண்டா வாதம் பண்ற. நம்ம பொண்ணு மனசை உடைக்காத, அவ்வளவுதான் சொல்வேன். கீர்த்தி சொல்லி முடிக்க பிரகாஷ் அலைபேசிக்கு தீபி அழைத்திருந்தார். அத்தியாயம் பதினான்கு மற்றும் பதினைந்து நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.